ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான பயிற்சி, உங்க வாழ்க்கையில முக்கியமான பயிற்சி, அது சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன விபரீத ராஜயோகம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தாவே பாருங்க, டக்குன்னு ஜாதகனோட எடுத்து போய் பார்ப்பாங்க. அதுவும் சிம்மத்துல சுக்கிரன் ராஜா இப்ப சூரியனுடைய வீட்டுல கால புருஷனுக்கு 5வது வீட்டுல சுக்கிர பகவான் கேதுவோட சேர்ந்து இணைகிறார். அப்ப இந்த சுக்கிரன் கேது யாரு ஜாதகத்துல யோகமா இருக்கோ மிகப்பெரிய யோகம் இருக்கு பாத்துங்க. அதுவும் அது மட்டும் இல்லைங்க, இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் புதாதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. புதனும் உச்சமாகிறார். அப்ப அந்த புதன் உச்சமான புதனும் இந்த சுக்கிர பகவானும் இந்த 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி, குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசினா கடகராசி மட்டும்தாங்க. எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அன்பை காட்டுவாங்க கடகராசிக்காரங்க. அதை மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி கடகராசிக்கார ஓடிக்கிட்டே இருப்பாங்க. லட்சியவாதின்னு சொல்லணும் கடகராசிக்காரங்களை. எப்படி லட்சியவாதி கடகராசிக்காரங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த கடகராசிக்கிட்ட சூப்பரா இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. இந்த வேலை இப்படிதான் இருக்குன்னு சொல்லி பயங்கரமா மைண்ட்ல கேட்ச் பண்ணக்கூடிய ஒரே ராசினா கடகராசி தான். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவ யோகம் செம்மையான யோகம். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் மட்டும் நல்லா இருக்காரு மட்டும் பாத்துங்க, மேக்சிமம் சுக்கிர தசையை நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி கடகராசிக்கு சுக்கிர பகவான் நல்லா இருந்தா அவங்க எல்லாத்துக்குமே சூப்பரான யோகம். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனா வீட்டு அதிபதி?
நான்காம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி. நாலுல என்னங்க இருக்கு? அம்மா, வீடு, வண்டி, வாகனம், சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து 11ல மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, வேலை தொழில பெரிய பெரிய ஒரு ப்ரொமோஷன் போறது எல்லாமே இந்த 11ஆம் பாகம் தான். இப்படிப்பட்ட அதிபதி ரெண்டாம் இடத்துல வருமான ஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல இருந்தா நல்லதா கெட்டதா? ரெண்டாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு பேச்சு, புகழ், அந்தஸ்து, கௌரவம், வேலை, தொழில் எல்லாமே ரெண்டாம் பாவம் தான். அப்படி இருக்கும்போது இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல் உங்களுக்கு. நல்ல தகவல், சரியான தகவல் பார்த்துக்குங்க. நல்ல மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு இருக்குது. அதுவும் இந்த கடகராசியை பொறுத்தவரை ஜாதகத்துல பாருங்க, உங்களுக்கு என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி எடுக்குன்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல போய் நிற்கிறார். இதுக்கு முன்னாடி பாருங்க, பொதுவா அந்த கடகராசியை பொறுத்தவரை வருமான இன்கம்ல கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்களா? வேலை இல்லாம வேலை மாற்றம் வந்துச்சா? ரீசெண்டா பாருங்க, மே, ஜூன், ஜூலை இந்த 3 மாசம் இல்ல இந்த ஆகஸ்ட் மாசத்துலயே பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு தடைகளை சந்திச்சேன் கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஆமா, எனக்கு தடை இருந்துச்சு, எனக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு, தாய் மாமாவோட பிரச்சனை இருந்துச்சு, வேலை உத்தியோக தடை இருந்துச்சு அப்படிங்கிற வார்த்தை தான் வருது. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலை. தயவு செய்து யாருடைய ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லை அவங்களுக்கு மட்டும் கேட்டு பார்த்தீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. வேலை உத்தியோகத்துல தடை, வருமானத்துல தடை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை ஒரு தடை கண்டிப்பா இருந்திருக்கும். திருமணம் பேசி முடிக்கிறாங்க, இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு கன்ஃபார்ம் பண்றாங்க, ஆனா திருமண தடை வந்துகிட்டே இருக்குது. எல்லாரும் சொல்றாங்க, இந்த அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, எங்களுக்கு ஏன் நல்லது நடக்கல, இன்னும் என்ன காரணம், இதுக்கு மேல நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போயிட்டாங்க. கடகராசியை பொறுத்தவரை கொஞ்சம் கொஞ்சமா தாங்க உங்களுடைய பிரச்சனை சரியாகிட்டே வரும். டக்குன்னு சனி பகவான் ஒருத்தருக்கு சரி பண்ண மாட்டார். நீங்க தைரியத்தையும் தன்னம்பிக்கையை மட்டும் நீங்க விடாதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும். நல்லா பாத்துக்கணும். கடகராசி உங்களுடைய கற்பனையை மட்டும் நீங்க கொண்டாங்க, நீங்க பெரிய ஆள், உங்களை யாருமே அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட ஒரு திறமை இருக்குது, அதை வெளிப்படுத்துங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். கடகத்தை பொறுத்தவரை எது வந்தாலும் சரி, என்னால முடியும், எனக்கு திறமை இருக்குப்பா அப்படிங்கிற திறமை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பா உங்க பக்கம் அந்த சுக்கிர பகவான் இப்ப அள்ளி கொடுக்க போறாரு பாத்துங்க. ஏன் நல்ல நேரம் இருக்குன்னா, புதனும் உச்சம், சூரியனும் உச்சம், சுக்கிரபகவான் ரெண்டாம் இடத்துல இருக்காரு, எல்லா கிரகம் நல்லா இருக்கே மரம், ஏன் நீங்க பயப்படணும்? உங்க ஜாதக தசாபுத்தி மட்டும் பாருங்க. ஏன்னா படிப்புகள் எல்லாமே கொஞ்சம் மந்தம் தான். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது கடகராசி தான். இப்ப முதல் பலனை நான் என்ன சொல்லுவேன் தெரியுங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு முதல் பலனை எடுத்த முதல் பலனே வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்குங்க. இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க, ஏதோ ஒரு சுப செலவு பண்ண போறீங்க குடும்பத்துல, இது கன்ஃபார்மா நடக்கும் பாருங்க. ஏன்னா குரு சுயசாரத்துல வாங்கியிருக்காரு. எப்போதுமே குரு உங்களுக்கு நட்பு கிரகம். ஜாதகத்துல அவர் நல்லா வரான்னு பாத்துக்கணும். கடகராசில அவர் உச்சமாவாருங்க, கெடுக்கக்கூடிய கிரகம் கிடையாது. ஆனா அவர் 9ஆம் வீட்டு உங்களுக்கு 12ஆம் இடத்துல போய் நிக்கிறாரு அவர். அதுவும் சுயசாரத்துல நிற்கிறார். சனி பகவான் சுயசார, அதுவும் குருவோட சாரத்துல போகுது. அப்ப நல்லதானே நடக்கணும். அப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கணுமே.
கடன் பிரச்சனை தான், கொஞ்சாச்சும் கடனை அடைக்கணுமே. இப்ப பொருளாதாரத்தை கொஞ்சாச்சும் கடன், கொஞ்சம் காசு பணம் உங்களுக்கு வரணுமே, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. நகை, பணம், வீடு, இடம், பூமி வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா அமைது பாத்துக்குங்க. ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும். நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது, அதை ஏன் விடுறீங்க? கண்டிப்பா நல்ல அனுகூலம் உங்களுக்கு இருக்குது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனத்துல உள்ள அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்கு இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும். தைரியமா பயணிங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத அனைவருக்குமே நல்ல வேலை, சூப்பரான வேலை கிடைக்கும். என்ன காரணம் சொல்லுங்க? சுக்கிரபானு பாருங்க, நேரா 8ஆம் இடத்துல வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், வெளிநாட்டுல சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருவாரு. அடுத்து குருவுடைய பார்வை 6ஆம் இடத்துல படுது, சுயசாரம் வாங்கி பாக்குற அந்த சுக்கிர பேச்சில பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் நல்ல வேலை, ப்ரொமோஷனான வேலை வரும். ஏன் 11ஆம் இடம் 2ஆம் இடத்துல தான் கண்டிப்பா ப்ரொமோஷன் தான் வரும். வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா தான் வரும். இது எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா இது பாத்துக்கோங்க. இப்ப வேலை உத்தியோகம் சரி, வெளிநாட்டு வேலை பார்த்தா சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தா சரி, எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. இந்த கடகராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு டைம் பக்கவா இருக்கு, விட்டுறாதீங்க. நீங்க கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி ஏடியலாம். அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு சூப்பரா கிடைக்கும். குழந்தை பாக்கியம் நல்லா பர்ஃபெக்டா கிடைக்கும். ஏன்னா 5ஆம் வீட்டு கன்னி ராசியை விட்டு தாண்டிட்டாருன்னா கண்டிப்பா செவ்வாயும் சனியும் பார்த்தனால இங்க குழந்தை பாக்கியத்தை ரொம்ப தடை பண்ணாருங்க. நிறைய பேர் கேளுங்களே, குழந்தை பாக்கியத்திலையும் தொழிலையும் மாமனார் மாமியார் உடம்புலையும் ஒரு ஒரு மந்தமான தன்மையை பார்த்தீங்கன்னா யாருன்னா கடகராசி தான். இப்ப எல்லாமே சரியாயிரும் உங்களுக்கு. செப்டம்பர் 14ஆம் தேதிக்குள்ள ஆரம்பிச்சு உங்களுக்கு அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள பாருங்க, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், சொத்து சார்ந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய நேரம் வருது. திருமண பேச்சுக்கள் பேசுவாங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. அதே மாதிரி பாருங்க, சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். எப்ப தெரியுமா? கரெக்டா செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி வருது, 13ஆம் தேதி செவ்வாய் பயிற்சி வருது. செவ்வாய் நேரா 10ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப தொழில மிகப்பெரிய லாபத்தை பார்ப்பீங்க. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உங்க பிரச்சனை குறையும். இப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நல்லா ரிலீஃப் ஆகி வந்துகிட்டே இருக்கீங்க. இப்ப நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு. எத்தனை பேர் லாட்ரி யோகம் இருக்குமோ கண்டிப்பா எடுங்க, கண்டிப்பா அடிக்குங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாவே பெருங்குண்ட பணம் சொல்லிட்டு இல்லை, ஃபர்ஸ்ட் ஏதோ பணமோ இடமோ பூமி வரப்போகுதுன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, இது கண்டிப்பா வேலை செய்யும். ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, கடகராசி எல்லாருமே லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும் பாருங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போடவும் விரயம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா ஆசிரியர் வேலை நல்லா இருக்குங்க. ஆசிரியர் வேலை எத்தனை பேர் பாக்குறீங்க, அவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். கட்டிடத்துறை சூப்பரா இருக்குங்க. மெடிக்கல் ஃபீல்டு லைனு, அடுத்து மருந்து சம்மந்தப்பட்ட துறை, அடுத்து இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பராங்க. இதெல்லாம் இந்த பொறுமையா பார்க்கக்கூடிய வேலை எல்லாமே கடகராசியை பொறுத்தவரை நல்லா ஒரு பக்கவாமை. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசணத்துல பிறந்தவங்க. எதுவுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப நல்ல கேரக்டர். இனிமே பாருங்க எல்லாமே மாறுது உங்களுக்கு. புனர்பூசணத்துல பாருங்க எல்லாமே ஒரு மாற்றம் வருது. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, ஒரு படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ எல்லாமே சூப்பரா இருக்குங்க. ஆனா நல்ல ஒரு மாற்றம் புனர்பூசணத்துல கண்டிப்பா ஒரு அனுகூலமான ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா காட்டுது, பாத்துங்க. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். நல்லா உழைப்பாளிகள் இவங்க. எப்படி எல்லா இதுலையும் நல்லா உழைக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. நல்ல உழைப்பாளி, நல்ல திறமையான குணமும் அதிகமா இருக்கும். என்ன அஷ்டம சனி முடிஞ்சு எனக்கு நல்லது நடக்குதுன்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்துல இருக்காங்க. ஆனா அந்த சுக்கிர பேச்சியில பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வருது. அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எக்ஸாம் எழுதுறீங்க, எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. ஏன்னா சூரியன் பாக்குறாருங்க. படிப்பு கல்வியும் அரசாங்க வேலையும் ரெண்டுமே பூசணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. விட்டுறாதீங்க. லக்கணத்தோட சூரிய தொடர்பு இருந்தா மட்டும் எழுதி பாருங்க, நல்ல ரிசல்ட்டை மட்டும் பாருங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு. அடுத்து ஆயில் பாருங்க, பயங்கரமான ஒரு புத்திசாலி இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு தான் செயல்பாடு பண்ணுவாங்க. இவங்க சொன்னாங்க கேட்பாங்க, அவங்க சொன்னாங்க கேட்பாங்க, இறுதி முடிவு எடுக்கிறது நீங்களா இருக்கும். இப்ப பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்ப இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ எடுக்கக்கூடிய முயற்சினா வெற்றியா வருது. அரசியல் அரசாங்க சார்ந்த விஷயம், மருத்துவ துறை சார்ந்த விஷயம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். அதாவது ஆயில் பிறந்தது ஒரு அற்புதமான ஒரு காலமா கண்டிப்பா அமையுது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.